என்னோடய ஒய்ஃப் வந்து திருச்சி ஹைவேல இருக்க ப்ராப்பர்ட்டி இவ்வளோ கோடி வந்து இவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க.
யாருக்கு?
இந்த அம்மா ஃபாலோ பண்ணால் இவங்களுக்கு வேறு ஒரு 2 லேடிஸோட தொடர்பு இருக்குது. பணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே போயில மாட்டிக்கிறீங்க நீங்கள். பட் இது எப்படி இவங்களை வந்து இந்த இதுக்குள்ளே இந்த மாய வலைக்குள்ளே கொண்டு போனாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் போனோம்.
ஓகே.
அப்போ தான் வந்து இந்த உங்களுக்கு முதல்ல பிரச்சனைன்னா உங்கள் வீட்டில் பேசுங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேசுங்கன்னா சைக்காலஜிஸ்ட்லாம் இருக்காங்க, அதில் நல்லவர்களாக தேர்ந்தெடுத்து போங்க. ஸோ ஒரு கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்குது. இவங்களை வந்து ஏமாற்றி இவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை எழுதி வாங்குற.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அடுத்து எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
நிறைய நீங்கள் பத்திரிகைகள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இந்த ஆசிரமத்தில் இந்த குழந்தைங்க போயிடுச்சு, என் குழந்தைங்க திரும்பி வரமாட்டேங்குது, என்னுடைய ஒய்ஃபு போயிட்டாங்க திரும்பி வரல, இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் போனார் திரும்பி வரல.
ஆசிரமம் இன் the sense என்ன மாதிரி மேம்?
ஆசிரமம்னா இந்த சாமி சம்மந்தப்பட்ட ஆசிரமங்கள், எல்லா விதமான சாமிகளையுமே நான் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லவும் கூடாது. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு நான் அவர் ரொம்ப ஹை பொசிஷன், கரோட்பதிஸ்.
ம்.
என்னோடய ஒய்ஃப் வந்து திருச்சி ஹைவேல இருக்க ப்ராப்பர்ட்டி இவ்வளோ கோடி வந்து இவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க
யாருக்கு?
அந்த ஆசிரமத்துக்கு.
கோடிக்கணக்கான ப்ராப்பர்ட்டியா? ஏன்?
ஏன் அப்படின்னா
ஓ! அது கேட்க தான் வந்திருக்காங்க.
அதுக்கு தான் வந்தாங்க.
ஓகே. ம்.
இவங்க ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இவங்கள இந்த அம்மா ஃபாலோ பண்ணால் இவங்களுக்கு வேறு ஒரு 2 லேடிஸோட தொடர்பு இருக்குது. அந்த 2 லேடிஸுக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் கான்டாக்ட் இருக்குது.
ஓகே.
ஆமாம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது இவங்க வந்து இப்போது வந்து அவங்க நல்ல வசதியானவங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவும் கிடையாது. இவங்க போய் இந்த கெட் டுகெதர்ஸ் இந்த ஆசிரமத்தில் நடக்கும் இல்லையா, அதுக்கெலாம் போகும்போது இவங்க பேசும்போது இவங்களுடைய சொத்து விவரங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
ஸோ இது ஒரு இன்சிடெண்ட் இல்லை, இந்த ஆஃப் லைட் வந்து ஒரு 4 கேஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி.
ஓகே.
இந்த ஜாதி மதம் எல்லாம் பாகுபாடிட்டு எல்லாத்துலேயும் இருக்குது, எல்லா மதத்துலேயும் எல்லா ஜாதியிலையுமே இருக்குது.
ம்.
இவங்க பேசும்போது இவங்களுக்கு இது இருக்குது, இப்போ இவங்களை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணால் நமக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேரும் அப்படிங்கிற வகையிலேயே ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ஓ! ஓகே.
நான் சொன்னக்கூடிய இந்த 2 லேடிஸ் வந்து இவங்க தனியாக தான் இருக்காங்க. இவங்களும் அந்த மாதிரி தான் ஆசிரமத்துக்குள்ளேயே ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. இவங்ககிட்ட இருந்தும் இவங்க ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்துட்டு இவங்க வந்து எனக்கு இந்த கோட்பாடுகள் பிடித்திருக்கிறது, எனக்கு அது பிடிச்சிருக்குது, இது பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லேடிஸுமே உள்ளே வந்திருக்காங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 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 சில சமயம் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது மனஸ்தாபம் இருக்க தானே செய்யும். அதை வந்து அவங்க பெருசாக நினச்சிப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது, ஃபோன் ஊதிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் ஒரு பிரச்சனை. அவங்களே தன்னைத்தானே அதை பேசிட்டு இருக்கும்போது அது பெருசாக தெரியும். அதை போய் அப்படியே பெருசாக ஊதி இவங்ககிட்ட பேசும்போது, இப்போ என்கிட்ட வந்து சொன்னேன், அட என்னங்க இது உலகத்தில் நடக்காததா இது அப்படின்னு சொல்லி அவங்கள நான் தட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ஆனால் பணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே போயில மாட்டிக்கிறீங்க நீங்கள்.
ம்.
ஐயோ எப்படி பண்ணிட்டாங்களா அப்படி இப்படின்னு பேசும்போது, உடனே இவங்க உன்னை உன் பேரில் என்னதாம்மா வச்சுருக்காங்க, உன்னை எப்படி இப்படி ஒன்றுமே இல்லாமல் வச்சுருக்காங்க. உடனே இவங்க வந்து எனக்கு இது இருக்குது அது இருக்குதுன்னு இவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுக்க
ஓகே. இந்த ரிவர்ஸ் சைக்காலஜி மாதிரி யூஸ் பண்ணிடுறாங்க. ஆ.
பண்ண உடனே இந்த அம்மா எல்லாத்தையும் சொன்ன உடனே இவங்க நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அழகாக பேசி இவங்க பேரில் தான் இருக்குன்னு தெரிஞ்சு டாக்குமெண்ட்லேருந்து எல்லாம் தெரிஞ்சு எழுதி வாங்கிட்டாங்க.
இப்ப அது அவங்களே தானே எழுதி குடுத்த மாரி ஆகிடுச்சுல. ஸோ அத எப்படி அவங்க திருப்பி வாங்குவாங்க?
ஆமாம், அல்ல அதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு பணம் இல்லை, அவங்க பணம் அவங்ககிட்ட எங்கேருந்து வந்துச்சு பணம்?
ஓகே. ம்.
நம்ம அவங்களுக்கு தான் ரிவர்ஸ் சைக்காலஜி தெரியுமா, நமக்கும் தெரியும்ல பணம் எங்கேருந்து வந்ததுன்னு. அது ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டுருக்கு. பட் இது எப்படி இவங்களை வந்து இந்த இதுக்குள்ளே இந்த மாய வலைக்குள்ளே கொண்டு போனாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் போனோம்.
ஓகே.
அப்போ தான் வந்து இந்த ரெண்டு லேடிஸை கண்டுபிடிச்சோம் நாங்கள்.
ம். ஸோ இவங்களும் அதே மாரி சொத்துலாம் எழுதி குடுத்தவங்க தான்.
ஆமாம், இது வந்து என்ன நிறைய இடத்துல நடக்குதுமா அது.
ஓகே. ம்.
என்ன ஆஃப் லேட் எனக்கு ஒரு 4 இடத்துலேருந்து வந்தாங்க. ஸோ நம்ம வந்து அதை பார்த்து சொல்லியிருக்கோம்.
ம்.
இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டுமேன்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு மனசில் கஷ்டம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. இல்லை உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னால் ஐயோ நம்ம குடும்ப விஷயம் வெளியே போய்டும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அம்மா அப்பா தம்பி தங்கை யாரோ இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட பேசலாம்.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இது both for men and women. இப்படி போனதில் ஒன்லி விமென் மட்டும் போனாங்கன்னு இல்லை, மென்னும் போயிருக்காங்க. நீங்கள் நிறைய கேசஸ் டிவியில் வந்துக்கிட்டே தானே இருக்குது. என்னோட 2 குழந்தைங்க போனாங்க வரல, என் ஒய்ஃப் போனாங்க வரல, எங்கள் ஹஸ்பண்ட் போனார் வரல. ஸோ இது வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு முதல்ல பிரச்சனைன்னா உங்கள் வீட்டில் பேசுங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேசுங்கன்னா சைக்காலஜிஸ்ட்லாம் இருக்காங்க, அதில் நல்லவர்களாக தேர்ந்தெடுத்து போங்க. நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நாங்கள் சைக்காலஜிஸ்ட்டு போனோம் இதனால தான் ப்ராப்ளம். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹார்ட் சர்ஜன் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ கார்டியாலஜி கன்சல்டேஷன் யார்கிட்ட போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 4-5 பேர்கிட்ட கேட்பீங்கல்ல, இந்த சர்ஜன்கிட்ட போகலாமா, இவர் நல்லா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதே போல் நீங்கள் ஒரு detective agency அப்ரோச் பண்ணாலும் சரி, ஒரு ஒரு கவுன்சிலரை அப்ரோச் பண்ணாலும் சரி, ஏன்னா எல்லா இடத்துலையும் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, 100% இருக்குது. அப்போது நாம தான் உஷாராக இருக்கணும். இப்போ ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுறவன் இருக்க தான் செய்வான். அவன் ஏமாத்துறவனை சொல்லி தப்பு கிடையாது, நாம தான் உஷாராக இருக்கணும்.
ம்.
ஸோ நாம் வந்து 4 பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு ஒன்று ஒரு கவுன்சிலிங் போகணும், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் உட்காந்து பேசணும். பேசி நான் நினைக்கிறது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரணும். இப்போ நீங்கள் கவுன்சிலிங்கே போனாலும் தனியாக போகாதீங்க. ஏன் தனியாக போகிறீங்க? Take somebody with you. உங்கள் ஃப்ரெண்ட் இல்லையா? தாத்தா ஹஸ்பண்ட் கூட தான் பிரச்சனையா, இல்லை அம்மா கூட பிரச்சனையா? அம்மா கூட பிரச்சனைனா ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போ, ஹஸ்பண்டோட பிரச்சனைனா அம்மாவையோ அப்பாவையோ கூட்டிகிட்டு போ, இல்லையா? ஸோ இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும்ங்கிறது தான் சொல்கிறேன். ஸோ இது ஒரு கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்குது. இவங்களை வந்து ஏமாற்றி இவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எழுதி வாங்குற கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்குது.
ஸோ இப்ப அந்த 2 பெண்களும் வந்துட்டு இந்த மாரி சொத்து வந்துட்டு எழுதி குடுத்தவங்க தானே. அவங்க உங்ககிட்ட வந்துட்டு எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாரி கேட்டாங்களா எப்படி?
நம்ம வந்து அவங்கள என்கொயரி பண்ணலை, டைரெக்டாக பண்ணலை.
ஓகே, ஓகே.
நம்ம வந்து இவங்க யார் கூட பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு அப்படியே ரூட் பிடிச்சி போகும்போது பார்த்தா இந்த பெண்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இவங்க வந்து அவங்களுக்கு புரோக்கர் மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, மற்றவங்கள இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கொண்டு வரதுக்கு.
ம். ஓகே. ஓகே. இப்ப இந்த ப்ராப்பர்ட்டி எழுதி குடுத்தவங்க இருக்காங்களா? அவங்க ஹஸ்பண்ட் தானே வந்து உங்ககிட்ட கேஸ் குடுத்தாரு. இப்போ அவங்க வந்துட்டு இப்போ ஃபீல் பண்றாங்களா? இந்த மாரி ச்ச தெரியாம நம்ம குடுத்துட்டோமே! தப்பு பண்ணிட்டோமா? அந்த மாரி அவங்களுக்கு அந்த தாட் இருக்கா?
They are ஃபுல்லாக பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க அவங்கள.
இல்ல she is like ஓகே.
அவங்க பண்ணது அவங்க ரைட்டு தான். அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணது ரைட்டு தான்.
ஓ! அப்ப அவங்களுக்கு அந்த சொத்து திரும்பி வேணாம். அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும். ஏன்னா அவங்க சம்பாதிக்கல, சம்பாதிச்சா தானே கஷ்டம் தெரியும். <laughs> எங்கேயோ இருந்து வந்தது தானே.
கரெக்ட். ம்.
யாரோ கஷ்டப்பட்டாங்க, யாரோ சம்பாரிச்சாங்க. இவங்க வீட்டில் உட்காந்துருந்தாங்க, இவங்களுக்கு தானாக வந்துச்சு. ஸோ கஷ்டப்பட்டா தானே அதனோட அருமை தெரியும்.
கரெக்ட்.
<laughs>
அது ஒரு நல்ல டேக் அவே மேம். இந்த இன்டர்வியூல இருந்து நானும் எடுத்துக்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த கஷ்டத்தோட அருமை தெரியும்.
ஆமாம்.
Thank you so much for sharing ma'am.
<laughs>